கார்த்திகை மாதம் ஏராளமான பக்தர்கள் ஐய்யப்ப சுவாமிக்கு மாலை அணிவித்து விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்வார்கள். அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் பூந்தமல்லி அதன் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து சபரிமலைக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் பூந்தமல்லியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ மணிகண்ட ஐய்யப்ப யாத்திரை குழு சார்பில் இரண்டாம் ஆண்டு ஐயப்பன் ஸ்ரீ ஆத்ம பிரியனுக்கு அஷ்டாபிஷேகமும் பூஜை நடைபெற்றது. இதில் சபரிமலையில் உள்ள ஐயப்பனை போன்று ஐயப்பன் சிலை வைத்து நெய், பால், சந்தனம், விபூதி, சொர்ணம், பன்னீர், இளநீர், கலச அபிஷேகம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பதினோரு வகையான திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் பத்து கிலோ அளவுக்கு துளசி, ரோஜா, சம்பங்கி மற்றும் சாமந்தி உள்ளிட்ட பல்வேறு மலர்களால் ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதையடுத்து ஐயப்பன், விநாயகர், முருகப்பெருமான், சிவன், பெருமாள் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களின் பஜனை பாடல்களை பாடினர். பின்னர் சிறப்பு பூஜைகளும் தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் சபரிமலையில் இருப்பது போன்று ஐயப்பன் சிலை ராஜா அலங்காரத்தில் பக்தர்களுக்கு ஐயப்பன் காட்சியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஐய்யப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு ஐய்யப்ப பாடலை பாடி சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஐய்யப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பட்டு கிருஷ்ணா குருசாமியின் பேரன் ஹரிகுருசாமி மற்றும் ஸ்ரீ மணிகண்ட ஐயப்பன் யாத்திரை குழுவின் மதன் குருசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஓம் நம சிவாய.
கலியுக வரதனையன் கானக வாசனையன், கலியுக வரதனையன் கானக வாசனையன், கலியுக வரதனையன் கானக வாசனையன், கற்பூர பெருநானோ சாமியே பாருங்க தலே ஐயப்பா, கற்பூரம் நானோ சாமியே பாருங்க தலே ஐயப்பா, நீல நீல நீலமலையில் மன்னரிந்த மலையில். ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான்.
அப்பமுடன் பொறி கடலைகள் சமர்ப்பணம். அப்பமுடன் பொறி கடலைகள் சமர்ப்பணம். வந்திடுவாய் கணபதிகள் தந்திடுவாய் குணநிதி. எங்கள் கந்தனுக்கு முன்பிருந்த கஜமுக கணபதி.